நல்ல ஏற்கனவே தலைவலி.
மேடம், ஸ்ட்ரைட்டாக ஒரு வீதி மேடம், ரெண்டு கிராஸ் ஸ்ட்ரைட் மேடம், நூற்றம்பது மீட்ரு.
ஓகே, இது கிராஸா? எல் ஷேப்ல நாலு, ஒரு ரெண்டு கிராஸ்.
ரெண்டு கிராஸ்.
எப்போ இது ஃபார்ம் ஆனிச்சு இந்த ஏரியா?
எயிட்டி.
அப்ப யாரு, அப்பெல்லாம் யாரு பஞ்சாயத்துல இருந்தீங்க? கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்டுறாங்கன்னா அன்ஆத்தரைஸ்டா ஆத்தரைஸ்டா டேக்ஸ்லாம் வாங்குறீங்களா?
டவுன்லேருந்து நமக்கு வந்து
டேக்ஸ்லாம் வாங்குறீங்களா? நீங்க தான் பஞ்சாயத்து.
அங்கே ஒரு பில்டிங் பில்டிங்.
தடுப்பு சுவருங்கிறது என்னது? யாராவது ஒரு பில்டிங்கோட காம்பவுண்ட் சுவரா?
ஆமாம் ஆமாம்.
அது அவங்க சொந்த இடமா? யார் இப்ப விஓ எங்க? ஒரு சுவர் தெரியுதுலப்பா, இதுக்கு முருங்கை மரம் தெரியுதா இல்லையா?
பஞ்சாயத்து எலி பாய்
அதான் கேக்குறேன்.
எலி பாய்.
நீங்க நிழல்ல வாங்க. இப்ப விஓ வாங்க, வாங்க. முதல்ல வாங்க. இந்த ரோடு கடைசி எப்ப போட்டதுப்பா?
போடவே இல்ல. ரோடு கொண்டாந்து கொட்டின்னுக்கிறது அவங்க அவங்க இவங்க எல்லாம் காசு போட்டு.
யார் ரோடுலாம் வாங்காதீங்க. விஓ ஃப்ரண்ட்ல வாங்க.
ரோடே இல்ல மேடம்.
பாக்குறேன்.
மேடம், நீங்க கொஞ்சம் வந்து பாருங்க, உள்ள கூட அப்படியே எப்படி இருக்குது.
நான் போறதுக்கு இடைஞ்சலா அந்த சுவர் இருக்குது. நீங்க இன்னைக்கே இன்ஸ்பெக்ட் பார்த்துட்டு அது அன்ஆத்தரைஸ்ட்னா அவங்களுக்கு சொல்லி ஒரு வாரத்துல எடுக்க சொல்லணும். இல்லைன்னா தாசில்தாருக்கு ரிப்போர்ட் மூலியமா நோட்டீஸ் கொடுத்து அதை இடிக்க சொல்லிடணும். அது ஒண்ணு உங்க சைடு பாக்குறது. ரெண்டாவது, இந்த இதுக்கெல்லாம் டேக்ஸ் கலெக்ட் பண்றீங்களா? பஞ்சாயத்துல டேக்ஸ் கொடுக்குறாங்களா? ஹவுஸ் டேக்ஸ், வாட்டர் டேக்ஸ் எல்லாம் ம் பண்ணிருக்கீங்களா? லாஸ்ட் இயர்
பண்ணிரு பண்ணிரு பண்ணிரு.
பண்ணியிருக்கோம். நீங்க யார்? செக்ரட்டரியா? டேக்ஸ் கலெக்ட் பண்றோம்னா ரோடு கொடுக்கணும்ல. நம்ம டேக்ஸ் வாங்குறோம்ல, அதுக்காக தான் கேட்குறேன். உங்களுக்கு டேக்ஸ் ரெகுலராக கலெக்ட் பண்றீங்களா? இல்லை சில ஏரியா வந்து ஆம்பூர்லலாம் சில இதில் அன்ஆத்தரைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், டேக்ஸ் வாங்குறதுல ஒன்றும் வாங்குறதில்ல. அப்படி இல்லாட்ட கூட நம்ம சொல்லலாம், நீங்கள் அன்ஆத்தரைஸ்டாக கட்டியிருக்கீங்க, அப்ரூவ் இல்லாத லே அவுட், அதனால நாங்கள் எந்த வசதியும் பண்ண முடியாது. பட் இவங்க எல்லாம் கட்டுறாங்க இல்லையா?
ஆமாம்,
இங்கே டேக்ஸ் வாங்குறீங்களா இல்லையா? நான் அவ்வளோதான் கேட்குறேன்.
வாங்குறோம் வாங்குறோம்.
அப்போ இந்த ஃபோர் இயர்ஸாக இந்த ஏரியாவில் என்னம்மா பண்ணீங்க? இப்போ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஏரியாவுக்கு ஏதாவது ரோடு இது வரைக்கும் ரோடு ட்ரைன் சொல்லுங்க. நீங்கள் நிழலே வாங்க.
ரெண்டு ரெண்டு ஃபேவர் பிளாக் ரோடு கொடுத்தோம்.
சாங்ஷன் பண்ணீங்களா? எந்த ஏரியால?
இது பக்கத்து தெரு.
சரி, இந்த தெருவுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? நான் கேட்கறது இந்த தெருவுக்கு எப்படி ஃபோர் இயர்ஸா ஒரு தெருவு மிஸ் பண்றீங்க?
இந்த தெருவில் பெருமை ஓர் ஓரடுக்கு ஜல்லி சாலை மொத்தமாக போட்டுட்டோம். முதல்ல வந்து அது அதாவது ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி
எந்த வருஷம்? ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்ன. நான் கேட்கறது இந்த ஃபோர் இயர்ஸ்ல நார்மலா ஒரு பஞ்சாயத்துனா எல்லா தெருவுமே ஒ- ஏதாவது ஒவ்வொரு வேலை பார்த்துருப்போம் இல்லையா? இந்த தெருவுல யார் வார்டு உறுப்பினர்?
இந்த தெருவுக்கு யாருமே போடல மேடம்,
கவுன்சிலர் யாருமே
இருக்கிறார் வார்டு
ஒருத்தர் கூட.
அதுக்கு தாம்மா கேட்கிறேன், இருங்க.
கரெக்ட்.
ஏரியா கவுன்சிலர்னு இருப்பாங்க இல்லையா?
இருக்கிறாங்க.
அவங்க எந்த டிமாண்டும் வைக்கலையா உங்களோட பஞ்சாயத்து இதுலயோ தீர்மானத்துலயோ? சரி, இந்த வருஷம் என்னென்ன ஒர்க் எடுத்தீங்க இந்த பஞ்சாயத்துல?
இந்த வருஷம் வந்து ட்ரைனேஜ்.
எந்த இடத்துல?
மசூதி தெரு, மசூதி.
ஆல்ரெடி டெவலப் ஆனதுக்கே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆல்ரெடி டெவலப் இல்லை, இது டோட்டலாக.
உங்க தீர்மானத்துல ப்ரொபோஸ் பண்ணி அதை ஏத்திக்கிட்டீங்களா, ஏத்தலையான்னு?
ஏற்று.
அப்ப என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த தெருவுல நிக்கிறேன், இந்த தெருவுல இந்த மூணு வருஷத்துல இது பண்ணோம், அது பண்ணோம், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
தென் ட்ரைனேஜ் கட்டி.
இந்த தெருவுல நான்
இந்த தெருவில் அதாவது ரெண்டாயிரம் ஓர் அடுக்கு ஜல்லி சாலை டோட்டலாக போட்டுட்டு இருந்தாங்க. முதல்ல சேறு சகதியமாக இருந்துச்சு. அது போட்டுட்டு ஒவ்வொரு ஃபண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரோடாக கொடுத்துருந்தாங்க.
சரி, இப்ப இதை அடுத்து என்ன பண்ண போறோம்? முடிஞ்சது விடுங்க. இந்த தெருவுக்கு இப்போ என்ன பண்ணலாம்?
ஃபேவர் பிளாக் ட்ரைனேஜ் கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ட்ரைன் கொடுத்துட்டு தான் ரோடு. ரோடை போட்டுட்டு அப்புறம் ட்ரைனுக்கு திருப்பி இடிச்சுட்டு இருக்க கூடாது.
हमारा गली कलेक्टर माँ के
ட்ரைன் கொடுக்கணும்னா எங்க இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண
இங்கிருந்து
சொல்லுங்க பாப்போம்.
ட்ரெயின் அங்கிருந்து ஆரம்பிச்சு.
எல்ல ஒரு லென்த் மாதிரி வந்து ரெண்டு பா உள்ள
अच्छा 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 अच्छा
ட்ரெயின் போட்டுருங்க. இதுலையும் போட்டுறேன், இதுலையும் ட்ரெயின் வந்துருங்க.
ஒன் ஃபிஃப்டி மீட்டர், இது நைன்டி நைன்டி மீட்டர் வருதா? இப்போ ட்ரைனை ஃபர்ஸ்ட் கொடுங்க. ஏன்னா ரோடை போட்டுட்டு திருப்பி தண்ணியெல்லாம் வெளியே
ட்ரெயினை போட்டுட்டு அது இந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆமாம்
ட்ரைனுக்கு எஸ்டிமேட் ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடி பண்ணி ட்ரைனேஜ் மட்டும் பாஞ்சு லட்சம்.
எவ்வளோ வருது? அதை ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பெஷல் இதுவாக அனுப்பிச்சு விடணும். நான் ஜென்ரல் ஃபண்ட்ல அது சாங்ஷன் பண்ண தரேன். ஸோ முதல்ல ட்ரைன் போட்டுடலாம் இந்த ஏரியாவுக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா ரோடு அது அது கூடயும் இந்த மழை இதெல்லாம் முடிஞ்சிடும், அப்புறம் கூட பண்ணிக்கலாம். ரோடு போட்டோம்னா கஷ்டம், ட்ரைன் திருப்பி பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ட்ரைன் கடைசி எங்கே போய் ஜாயின் ஆகுது?
எண்டு வந்து காணாறு மேடம். ஹரிசான்டல் அவுட்லெட் வந்து ஹரிசான்டல் சோக் பிட் போட்டால் தான் இது ரெண்டு ஹரிசான்டல்.
சரி, ஹரிசாண்டல் சோக் பீட்டுக்கு எவ்வளோ செலவாகும்? நம்ம அந்த பாலாறுல ஒரு இருபத்தி ரெண்டு போட்டோம்.
ரெண்டு லட்சம் வரும். டூ லேக்ஸ் டூ லேக்ஸ்.
ரெண்டு போடணுமா?
ரெண்டு எண்டில் ரெண்டுத்துக்குமே அவுட்லெட் இது நேராக பேரலாக போய் அங்கே ஆற்றுல வந்துச்சு, அது பேரலாக
ரெண்டுல இந்த சைடு.
இங்கே கனெக்ட் பண்ணிடலாம்.
இது கனெக்ட் பண்ணி
இல்ல இல்ல, நீங்க சும்மா அப்படி கனெக்ட் பண்ணாதீங்க. ஃப்ளோ பாருங்க, டைரக்ஷன். பள்ளத்துல இருந்து மேடு வர மாதிரி ஏதாவது பண்ணிட்டு அப்புறம் தண்ணி நிக்க கூடாது. ட்ரெயின்ல ஒன்ஸ் வந்துச்சுன்னா ஃப்ளோவா இருக்கும்.
டியூப்ல செக்
செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு ஒரு ஹரிசாண்டல் சோக் பீட்னா ஒன்று போடுங்க, இல்லை ரெண்டு. அதுக்கும் அடிஷ்னலாக ரெண்டு ரெண்டு லட்சம் வருமா? எஸ்டிமேட் ஆட் ஆட் பண்ணிட்டு எனக்கு ரெண்டு நாளில் முதல்ல எஸ்டிமேட் அனுப்புங்க.
ஆமாம், ரெண்டு லட்சம்.
நான் ஜென்ரல் ஃபண்டை ஸ்பெஷலாக இது பண்ணி இதை பண்ணுறேன். எவ்வளோ நாள் ஆகும் போட்டு முடிக்க ட்ரைனேஜ்? இந்த இந்த ட்ரைனேஜ் ஒர்க் மட்டும் நார்மலாக சொல்லுங்கள், எவ்வளோ டேஸ் ஆகும்?
ஒன் மந்த் ஆகும்.
பரவாயில்ல, பெரிய மழை வரவங்களே போட்டுருங்க. செப்டம்பர்லேயே ஆர்டர் கொடுத்துட்டா எண்ட் ஆஃப் அக்டோபருக்குள்ளே ஃபஸ்ட்டு ட்ரைனை முடிங்க. ஏன்னா ஃபண்டு லாஸ்ட் மினிட். நீங்கள் சொல்கிறது யாராவது முன்னாடியே இப்போ அவங்க சொல்ல போய் தான் எனக்கு தெரியுது இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஏரியா பண்ணலாம் அப்படின்னு. அதனால் ட்ரைன் கொடுத்துருவோம். அடுத்து ஏதாவது ஃபண்ட் சோர்ஸ் இருந்துச்சுன்னா பார்க்கலாம் ரோடுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரைனை கொடுத்துடலான்னு பார்க்குறோம். நான் முதல்ல ரோடு தான் நினச்சிட்டு வந்தேன், அதை விட ட்ரைன் தான் ஃபஸ்ட்டு. இந்த ரோ இந்த தெருவுக்கு இந்த நாலு வருஷத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தேன்.
குப்பை இடத்துக்கு தேடி எங்க இருக்குதுன்னு.
இமீடியட்டா ஆள்
எடுக்கிறது வேலை கிடையாது. ட்ரெயின் அடைக்காம இருக்கிறதுக்கு நீங்க கட்டாயம் ஒண்ணு
மொத்தம் அங்க பாருங்க, மோரி பில்டிங் போடாரு. இன்னைக்கு தான் போட்டிருக்கோம் அவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம்.
காலைல அவர் டிராக்டர் ஓட்டுறாரு அவரு.
ரெகுலரா அப்பப்போ பிடிச்சாதான் சரியாகும். டாக் இது மாதிரி ஆயிடும் போது.
மேம், அவர் டிராக்டர் ஓட்டுவார். அவருக்கு சொன்ன காலைல ஐயோ, ரெண்டு மாதத்துனா ஒரு டைம் நான் வாங்கணும்னு சொன்னால கேளுங்க அவர்கிட்ட. காலையில சொல்லிட்டு போனேன், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் நான் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு.
போன வாரம் எடுத்தியா?
நீங்க
வர்றதே வர்றதில்ல.
எங்க போய் வந்தீங்க?
கம்ப்ளைண்ட்
ஒரு நாள் தான் வந்தது, அவ்வளவுதான் பார்த்தது. வர்றதே இல்ல குப்பை எடுக்க.
ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு ஆளுனா அவங்களே ரெகுலராக பண்ண சொல்லுங்க, மாற்றி விடாதீங்க, சரியா? அவர் மேலே அவங்க நல்ல ப்ராப்பர் ஒப்பீனியன் எல்லாம் அவரை போடாதீங்க. அவுட் சோர்ஸில் வர ஒரு ஆள் அங்கே போடுங்க. இல்லை, out source. So street light தேவைப்படுது, ரோடு தேவைப்படுது. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ட்ரைனு, குப்பை எடுக்கணும். அப்புறம் நார்மலாக எல்லா இடத்துலையும் உள்ளதான் நாய் கம்ப்ளைண்ட்டு, இங்கே வந்து எக்ஸ்ட்ரா பிக் கம்ப்ளைண்ட்டு இருக்குது. அதை நீங்கள் வந்து நான் சொல்கிறேன்ல, வீடியோ கண்ணுக்கு எதிராக உள்ள மெயினானதெல்லாம் பார்த்துடுறீங்க, இந்த மாதிரி இன்டீரியரை மிஸ் பண்ணிடுறீங்க. பாருங்க, கலெக்ட் பண்ணீங்கன்னா டெய்லி பண்றீங்களா இந்த ஏரியா?
இல்ல மேம், வரல, டெய்லி வரல.
இன்னும் பண்ணல.
நாலு பேர் போட்டுருவோம்.
ரெகுலரா பண்ணுங்க. நான் தான் சொல்றேன், நான் பதினஞ்சு ஃபண்டு நீங்க என்ன ரெடி பண்ணுவீங்கன்னு தெரியாது. எஸ்டபிள்யூ வீட்டுக்கு ஒரு ஆள்னா ஒரு ஆள் இருக்கணும். நாளையில இருந்து ரெகுலரா கலெக்ட் பண்ணலைன்னா கேடி பஞ்சாயத்து நீங்க வரைக்கும் இருக்கிறீங்க, கீழே பார்க்கணும். எல்லாருக்கும் அப்புறம் ஓன் காசு சார்ஜஸ் இஷ்யூ பண்ணிடுவோம். கீழ இருந்து மேலே வரைக்கும் பார்த்துக்கோங்க, சரியா? ஏன்னா நம்ம திருப்பி ஒரு ஃபீவரோ இல்லை ஒரு பெரிய டிசீஸ் சிம்டம்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து வேலை பார்க்குறது முக்கியம் இல்லை. வராமல் தடுக்கிறதுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நார்மலாக ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ட்ரையல் போட்டு ஆல்ரெடி வெளியில் குப்பையெல்லாம் இருக்கு இல்லையா இந்த பேரலல் ஸ்ட்ரீட்டில், அதை ஒரு டிரைவ் மாதிரி போட்டு ஒரு ஒன் ஹவர் ஈவினிங் பண்ணிட்டு உங்களோட எல்லா எஸ்டபிள்யூ பன்னெண்டு பேரையும் ஒரு நாள் ஒரு இடத்துல வர சொல்லி ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வெளியில் உள்ள குப்பையை முதல்ல எடுத்துருங்க. அப்பவுமே ஏரியா க்ளீன் ஆகிடும். தென் ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு ஆளை போடணும், சரியா? நாளைக்கு வந்து டோட்டலாக க்ளீனாக இருக்கணும். எனக்கு ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் இந்த ஃபுல் லென்த் வரணும். ஃபுல் லென்த்து அந்த ரெண்டு பேரலல் குப்பை எங்கேயும் இந்த பிளாஸ்டிக் பேப்பர் அது இல்லாத மாதிரி வரணும். ரெகுலராக வண்டி வந்துடும். நீங்களும் பிளாஸ்டிக் பேப்பரை மேக்ஸிமம் வெளியில் போடாதீங்க, அதுதான் ட்ரெயினில் போய் அடைக்குது.
சரிங்க மேம். ஆ போடுறோம் மேம். சரி, வந்தா நம்ம ஏன் போடாத போடுறோம்.
சரியா? நான் பண்ண சொல்லணும். இந்த இபி லைட்டை பூச்சிலாம் வருதுங்களா? இந்த ரெண்டையும் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியில் பண்ணுங்க.
கொஞ்சம் இந்த பக்கம் வந்து பாருங்க மேம், இந்த லைன் வந்து பாருங்க மேம்.
முடிச்சுட்டு ரோடு போடுங்க.
இல்ல இல்ல கொஞ்சம் போய் பாருங்களேன், அப்படியே நடந்து முன்னாடி போய் பாருங்க.
கொஞ்சம் வந்து பாருங்க. நம்ம எழுந்து என்ன பண்றது? கச்சரா வாக்கரும் வர்றது இல்ல. நம்ம எடுத்து போய் நாம போடணும். இதுங்க மேம், எப்படி பாருங்க மேடம், எப்படி போறதுக்கு வரும்.
ரெண்டு கம்பம் இருக்குது, ரெண்டு கம்பத்துல ஒரு
இது மேம் தண்ணி மேம், அங்க பாருங்க லைட்.
போலுக்கு
இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் இருக்குது.
இந்த சைடு பாருங்க, இந்த சைடு இந்த சைடு ஒரு லைட் கூட இல்ல மேம். இந்த தெருவுல
எத்தனை லைட் இருக்குது? ரெண்டு டைரக்ஷன்ல வேணும்லப்பா. இங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி
இங்க பாருங்க, இந்த இந்த சைடு வந்து ஒரு லைட் கூட இல்ல இந்த தெருவுல.
இங்க பாருங்க மேம், லைட் அங்க. இந்த பக்கம் பாருங்கன்னா அந்த பக்கம் பாக்குது.
போல் நிறைய இருக்கு. நான் என்ன சொல்றேன், லைட் இருக்கா, எரியுதா, அதை தான் நீங்க பண்ண சொல்றேன்.
இல்ல, எரியல, அது அந்த பக்கமா போகுது எல்லாம்.
பஞ்சாயத்து
ஈவினிங்கே மாட்டேன், ஈவினிங்கே மாட்டேன்.
இல்லப்பா, ஈவினிங் நீங்க இப்போ சொல்றாங்கல்ல, ஆறு மணிக்கு மேல வந்து நல்ல இருட்டா இருக்கும்போது இங்க இருந்து போட்டோ எடுங்க, அப்பதானே தெரியும் லைட் எரியுதா இல்லையான்னு. பாருங்க, பஞ்சாயத்து செக்ரட்டரி வந்து பாருங்க, அப்பதான் தெரியும். எரியலை அப்படின்னா லைட்டை மாத்தி விடுங்க.
பாக்குற வேலையில நான் வந்து
மோரி பாருங்க மேடம், இப்படிதான் யாருமே தண்ணி மோரி தண்ணி மேடம். நாம தான் எடுக்கணும். நம்ம நம்ம வீட்டாண்ட அவங்கவுங்க நம்ம எடுத்துக்கிறது மேம்.
எங்க இருக்காரு? அந்த பில்டிங் மட்டும் செக் பண்ணுங்க.
சரிங்க.
எங்கேயாவது அண்ணாத்தரைஸ்டா அது மாதிரி அந்த இது சுவரும் பார்த்துக்கோங்க. சேனலுக்கு இடையில சுவர் அவங்க அண்ணாத்தரைஸ்டா கட்டிட்டாங்கன்னா
गाड़ी देखना था।
வழி இல்லை. இப்போ நீங்க ட்ரைன் போட்டால் ரோடு சைஸ் சின்னதாகும்,
ரோடு கரெக்டான மட்டத்துக்கு தான் தண்ணி வந்து
बुलाया उनको மேப்ல ரோடு இருக்குது.
வழியெல்லாம் புரியல. அங்க இருந்து அந்த பக்கம்
ஆமா, ரைட் போறது. கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பிஓ சொல்லுங்க.
இருங்க இருங்க.
ரெக்கார்டுல என்ன இருக்கு?
ரோடு இருக்கு.
ஹைவே ஸ்ட்ரீட்.
किसका नहीं देखे ना स्केच।
அவங்க
கேம்ப்ல இருக்கு.
பண்டிகை வச்சுதான் போடுறது.
ஆக்கிரமிப்பா ரோடான்னு பார்த்தேன்.
पानी का
ஏடிக்கு மட்டும் தான் சொன்னேன். ஆனா அதான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி நியாயமா கேட்டீங்க செய்யற அது மாதிரி தப்பு பண்ணா தப்பு தான். கால்வாயில ரோடு போட்டீங்கன்னா ஆக்ஷன் எடுத்துருவோம், கட்டாயமா பண்ணக்கூடாது. நீங்க அதை வெரிஃபை மட்டும் பண்ணி அப்படி தப்புனா ஒரு நோட்டீஸ் கொடுத்துருங்க. இது வந்து நீர்நிலை கால்வாய் என்னைக்குனாலும் எப்படி இந்த ட்ரைன் போய் கலக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கடத்துல தண்ணி போற கால்வாயா இருந்திருக்கும். சரியா? கால்வாயில ரோடு போடக்கூடாது. எல்லா தெருவுக்கும் அப்படிதானே. கார்னர் வீடுனா திருப்பி எஜ்ஜுக்கு வந்து தான் போகணும். நம்ம ஒவ்வொரு தெருவையும் கனெக்ட் பண்ற மாதிரி அந்த பேட்டர்ன்ல இப்ப கட்டலையே, பாப்புலேஷன் அதிகம். ரோடு கருப்பு ஒரு டூ மந்த்ஸ் ஆகும், அவ்வளோதான். அக்டோபர் நவம்பருக்குள்ள ட்ரைன் முடிக்கணும். டிசம்பர் ஜனவரியில ரோடு போடணும். பொங்கலுக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பேசிக் கம்யூனிட்டிஸ்லாம் செஞ்சு கொடுத்துருங்க. ஃபண்டு நீங்க அனுப்பிச்சு விடுங்க, நான் ஸ்பெஷல் ஃபண்ட்ல தரேன். நீங்க ஒன்னா பாருங்க, பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
இந்த பக்கம் வந்து
இந்த இந்த ரோடு இந்த ரோடு இது மூணுக்கு தான்மா நான் ஃபர்ஸ்ட் ட்ரைனேஜ் போட சொல்லி அதுக்கப்புறம் ரோடு போடுவோம்.
எங்க தெருக்கு ரோடே இல்லைங்க மேம். சாமி
இல்ல, அதுக்கு தான்
குப்பை வாரத்துக்கு ஒரு மாசம் ஆனா கூட குப்பை வாரத்துக்கு யாரும் வரதில்ல. கஷ்டம் ரொம்ப பசங்களுக்கு. நம்ம நமாஸ் படிக்கிறது எப்படி, குப்பை வாரது எப்படி சொல்லுங்க நீங்களே?
இதாச்சும் பரவாயில்ல, அந்த சைடு பாருங்க, இன்னும் மோசம். மழை பெஞ்சா தண்ணி அப்படியே நிக்குது.
ட்ரைனேஜுக்கு எனக்கு ரெண்டு நாள் ப்ரொபோசல் ரெடி கொடுக்கணும். நான் ஏதாவது ஒரு ஃபண்ட் அரேஞ்ச் பண்ணி கூட ஆர்டர் கொடுப்பேன். இது இந்த ஏப்ரல் மே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தாங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்து சமிதியில ப்ரியாரிட்டி கொடுக்க சொல்லியிருக்கோம். உங்க லெவலே எல்லாம் போடுறதுனால என் நாலேஜ் கொண்டு வர்றது இல்லை. ட்ரைனுக்கு உடனே ஏற்பாடு பண்ணிடுறோம். குப்பை அடுத்து குப்பை ரெகுலரா எடுக்கிறேன். ஏன்னா மழை காலம் நான் திருப்பி சொல்லிட்டு அப்புறம் டெங்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து நிக்க ட்ரெயின் அடுத்து, ஏன்னா ட்ரெயின் முக்கியம்.
ஓ பாத்தியில கோச்சு.
அது சரி பண்ணிட்டு தான் கடைசியா ரோடு போகும்.
வந்து வந்து பார்த்துட்டு மட்டும் சும்மா தான் போறாங்க மேடம். யாரும் வந்து எல்லாம் பண்றது இல்லையா?
ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒண்ணு திருப்பி திருந்த பஞ்சாயத்துல எந்த பஞ்சாயத்துல இப்படி ஒரு தெருவை மிஸ் பண்ணிட்டாங்க பிரச்சனையே வந்தது இல்லை. இங்கதான் அப்படி இருக்கு. இருந்துட்டு போகுதுப்பா. ஃபர்ஸ்ட் இயரே பண்ணலன்னு கேட்கல, ஃபோர்த் இயர் முடிய போகுது இல்ல, இந்த நாலு வருஷத்துல ஏன் ஒண்ணுமே பண்ணல?
நீங்க ஓட்டு போடுறீங்களான்னு
ஏ கிளாதா சேருதுமே.
மோரி வந்து பாருங்க மேடம், கொஞ்சம் வந்து பாருங்க எப்படி இருக்குது.
சரி, இப்போ அவங்க சொல்றாங்க ரெகுலரா எடுக்கிறதுக்கு என்ன பிளான் சொல்லுங்க.
அஞ்சு மணிக்கு எழுறோம் நாம, நமாஸ் பட்டிட்டு காவா எடுக்கிறோம்.
உங்களுக்காக தான் சத்தமா பேசாதீங்க.
போய் காமிங்க காமிங்க காமிங்க
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
காலையில நமாஸ் பட்டிட்டு காவா எடுக்கிறோம் நாம.
காமிங்க போயிட்டு.
வாங்க, ரெகுலரா குப்பை அள்ளுறதுக்கு என்ன பண்ண
இன்னைக்கு இதுதான் உங்களுக்கு சான்ஸ்.
பன்னெண்டு பேர் கம்பல்சரி சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல ரெகுலரா குப்பை எடுக்க இருக்கணும். அஞ்சு ரெகுலர்னா நீங்க ஏழு பேர் ஏடி ஏடி பஞ்சாயத்து என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. ஸ்பெஷல் ஆர்டர் வாங்க போடுங்க. பன்னெண்டு பேர் நாளையில இருந்து வரணும். நான் உங்களை கேட்க மாட்டேன், இங்க உள்ள மக்கள் யார்கிட்டயா நான் வாட்ஸ்அப் அனுப்பிச்சு போட்டா போதும். நீங்க ஒரு நாள் போடுவீங்க சரியா? நான் உங்களை கேட்டுருவேன்.
ரெண்டே ரெண்டு பேர் வருவாங்க.
பன்னெண்டு பேர் நாளையில இருந்து வரணும். கரெக்டா நூத்தம்பது வீடுக்கு ஒருத்தர்னா இந்த ஸ்ட்ரீட்டுக்கே நீங்க ஒருத்தர் கொடுக்கணும். அப்பதான் கரெக்டா இருக்கும் சரியா? நாளையில இருந்து ரெகுலரா இங்க வந்து ஃபர்ஸ்ட் டெய்லி குப்பையை நீங்க எடுக்காட்டா அவங்க எங்க போடுவாங்க? இப்படிதான் போடுவாங்க. ஓப்பனா தான் கொட்டுவாங்க.
நெருப்பு வைக்கிறோம் மேடம். நமக்கு நமாஸ் பட்டிட்டு குப்பை வாரி நெருப்பு வைக்கிறோம். அப்படியே புகையெல்லாம் போகுது.
நாளையில இருந்து ரெகுலரா வர சொல்லிடுறேன் சரியா?
பக்கத்துல பக்கத்துல வீடு திட்டுறாங்க நம்மளே.
ரெகுலரா வண்டி வந்துரும்.
மோரி கொஞ்சம் போக்குவரத்து கொஞ்சம் நல்லா
லேடிஸ் இருக்காங்களா ஜென்ஸா? எஸ்டபிள்யூஎம் லேடிஸ் தானே?
பசங்க போறது வர்றது.
ஸோ நீங்க இந்த இது மற்ற ஸ்ட்ரீட்டையும் பார்க்கணும், இதை ஸ்பெஷலா பார்த்துக்கணும்.
மழை மேடம், மழை பெஞ்சிட்டாக்கா ஸ்கூல் போறதுக்கு ஆட்டோ வரதில்லை தெருக்குள்ள. ஏன்னாக்கா பள்ளம் நாங்க வரதுக்கு முடியல.
தண்ணி ரோடு.
வர்றதில்ல ஆட்டோல யாருமே.
ஆட்டோ வரதில்லை உள்ள.
ஒண்ணு.